நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? திருப்பி திருப்பி ஆண்டவர்கிட்ட இருந்து ஏதோ ஒண்ணு வாங்குறதுக்கே விரும்புகிறீர்கள், ஏதோ ஒரு ரீசனுக்காகவே ஃபாலோ பண்றீங்க. அது எத்தனை வருஷமா? பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம். எப்ப பாரு ஆண்டவர்கிட்ட ஏதாவது ஒன்று கேட்டுக்கொண்டே இருத்தல், ஏதாவது ஒண்ணு இது கொடுங்க, அது கொடுங்க, அப்படி கொடுங்க, இப்படி கொடுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எதுக்கு என்ன ஃபாலோ பண்றீங்க? அப்பத்துக்கு ஃபாலோ பண்ற ஒரு குரூப். செய்தி கேட்க வரணும் தான் முடிவு எடுக்கணும், சாப்பாட்டுக்கு வரணும் முடிவு எடுக்க கூடாது. இது உலக பிரகாரமாய் ஆண்டவர் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள். ஆனால் இன்னைக்கு ஒரு கூட்டம் இயேசுவின் இடத்துல செய்தி கேட்க ஏன் வருகிறார்கள்? ஏன் சபைக்கு வருகிறார்கள்? உண்மையிலேயே செய்தி கேட்க வரோமா, அல்லது கர்த்தரிடத்தில் வேற எதையாவது எதிர்பார்த்து வருகிறோமா? உலகத்தின் ஆசீர்வாதம், உலக பிரகாரமான மேன்மை. அதற்காக இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? ஒரு பெரிய கூட்டம் உங்களை அப்படியே நடத்த ஆரம்பித்து விட்டார்கள். என்ன சொல்றாங்க? இயேசு வெளியே இருக்கும்போது சொன்னோம், இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார், உண்மை. இங்க வந்த பிறகும் அதே பிரசங்கம். உங்களுக்கு ஏத்த மாதிரி சில ஊழியக்காரங்க மாறிட்டாங்க. அதுவும் யூடியூபுக்கு போனீங்கன்னா கவலையே பட வேண்டாம், உங்களை அப்படி ஆக்குவார், இப்படி ஆக்குவார், அதை தருவார், இதை தருவார், இப்படி உலக பிரகாரமாக உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு உலக பிரகாரமாக என்ன தேவை என்பதை பரமபிதா முன்பே அறிந்திருக்கிறார். அவர் அதை ஏற்ற நேரத்துல ஏற்ற நேரம் வரும்போது சரியாய் செய்வார். அவரை மாதிரி பெர்ஃபெக்ட் டைமிங்ல செய்யறதுக்கு ஆளே கிடையாது. நான் சொல்லுவேன், என் ஊழியத்தின் பாதையாக இருக்கட்டும், என் குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், என் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், என் தேவைகளை சந்திப்பதற்கு தேவனை போல பெர்ஃபெக்ட் டைமிங்ல உள்ள இன்னொரு ஆளை நீங்க பார்க்கவே முடியாது. கரெக்டா வந்து சேரும். இப்ப ரீசெண்டா சிலருடைய சாட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. கர்த்தர் அவ்வளவு பர்ஃபெக்டா சந்திக்கிறாரு, அவ்வளவு அற்புத அடையாளங்களை செய்கிறாரு, கர்த்தர் குறைவில்லாதபடிக்கு நடத்துகிறார். ஆனா ஒரு கூட்டம் இருக்கு, எப்ப பார்த்தாலும் வர்றது என்னமோ பைபிளை தூக்கிட்டு தான் வர்றது, வர்றது என்னமோ ஆண்டவரை நோக்கி தான் வர்றது, சர்ச்சுக்கு தான் வர்றது. ஆனா வர்ற நோக்கம் என்ன? இன்னைக்கு ஒரு குரூப் உட்கார்ந்து இருக்குது, ஆண்டவர்கிட்ட ஏதாவது கிடைக்கும், ஆசீர்வாதம் வரும்போதே ஆண்டவர் நல்லா தான் ஆசீர்வச்சிருக்கிறார், நல்லா ஆசீர்வச்சிருக்கிறார். இப்ப என்ன குறைய வச்சிருக்கிறார்? உங்களுக்கு ஒரு வாடகை கொடுக்கறதுக்கோ இல்ல சொந்தமாகவோ ஒரு வீடு இருக்கிறது, ஒரு வாகனம் இருக்கு, டூ வீலரோ ஃபோர் வீலரோ ஒரு வாகனம் இருக்கு, ஒரு மாசத்தை நடத்த தேவையான மளிகை சாமான் கிச்சன்ல இருக்கு, ஒரு வாரத்துல சாப்பிட முடியாத மிச்சம் மீதி ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு, இவ்வளவு வச்சிருக்கீங்க, இவ்வளவு கொடுத்திருக்கிறாரு. வீட்டுல மூணு பேர் இருக்கீங்க, மூணு பேருக்கு போன் கொடுத்திருக்கிறாரு. அந்த மூணு பேருடைய போனை சேர்த்தாலே ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துடும் இன்னைக்கு கணக்கு. ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்கிறாரு. இன்னும் ஆண்டவர்கிட்ட போயிட்டு சபைக்கு வரும்போது சந்தோஷமா வரணும். இன்னைக்கு என்கிட்ட என்ன ஆண்டவரே பேச போறீங்க, என்ன எனக்கு சொல்லிக் கொடுக்க போறீங்க, இன்னைக்கு என்ன என் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர போகுது, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன வளர்ந்துருக்குது, சபை எப்படி வளர்ந்துருக்குது, அதுக்கு தானே சர்ச்சு. நீங்க போய் ஸ்கூல்ல பிள்ளைய விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் கேட்குறீங்களா? முந்தியெல்லாம் கேட்பாங்க, அழகா கேட்பாங்க, இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க கேட்பாங்க தானே. ஸ்கூலுக்கு போயிட்டு தானே கேட்பாங்கல்ல, இன்னைக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க. சில அம்மாக்கள் இருக்கிறாங்க, டைரியில பார்ப்பாங்க இன்னைக்கு என்ன எழுதி கொடுத்துருக்குறாங்க.
நாம அதை பார்த்து பிள்ளையோடைய வளர்ச்சி என்னங்கிறத பாக்குறோம். ஸ்கூல்காரன் விரும்புறான், ஒவ்வொரு எக்ஸாம் முடியும் போதும் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் வச்சு ஒரு ஸ்டூடெண்டோடைய அவனுடைய எஜுகேஷன் லெவல் எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத உங்களுக்கு நம்ம அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க, நமக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி என்னைக்காவது உங்க ஸ்பிரிச்சுவல் லெவலை யோசிச்சிருக்கிறீங்களா? ஸ்பிரிச்சுவல் லெவல் என்னைக்காவது டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறீங்களா? வசனம் தெளிவா சொல்லுது, ஒண்ணு கொரிந்தியர் பதினொன்னுல, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டே நம்ம உட்காந்து யோசிச்சு பார்க்கறது இல்ல. ஏதோ ஒரு ரீசனுக்காக சர்ச்சுக்கு வர்றது, ஏதோ ஒரு ரீசன், அது உலக ஆசீர்வாதமா தான் இருக்கு. நைன்டி பர்சன்ட் ஒரு பத்து பர்சன்ட் மக்கள் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக இங்க வராங்க. நான் எதையோ கத்துக்கணும், எதையோ ஆண்டவர்கிட்ட பார்க்கணும், வசனத்தின் ஆழத்துக்குள்ள போகணும், ஆவியில வளரணும், வரங்களை பெற்றுக்கொள்ளணும், கனிகள் எனக்குள்ள வரணும். இந்த மாதிரி எத்தனை பேர் இருக்குது? எனக்குள்ள இருக்கிற சிந்தனை மாறணும், எனக்குள்ள இருக்கிற போராட்டம் மாறணும். ஒரு குரூப் இருக்கு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற போது இயேசுவை விரட்டி விட்டார். இயேசுவை விரட்டி விட்டார். எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற நீ? என்ன ஃபாலோ பண்றதுக்கு என்ன காரணம்? அது ஆவிக்குரிய காரணம் இல்லை. You are not following for the spiritual reasons. நீ ஃபாலோ பண்றது ஏதோ ஒரு உலக காரணத்துக்கு. அதனுடைய முடிவு மரணம். அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. கர்த்தர் விரட்டி விட்டார். முதலாவதாக ஒரு கூட்டம் இருக்கிறது, இயேசுவை அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டம். அந்த கூட்டத்தை குறித்து இயேசு சந்தோஷப்படவில்லை. இயேசு ஒரு நாளும் அவர்களை குறித்து சந்தோஷம். இப்ப கூட இருந்த பன்னெண்டு பேரை கேட்டார், நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற? நீ எதுக்கு என்ன ஃபாலோ பண்ற? நீ போறியா? போயிட்டே இரு. எனக்கிட்ட ஃபாலோ பண்றவன் அத்தனை பேரும் வசனத்துக்கு ஃபாலோ பண்றவனாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பவும் சொல்றேன், அப்ப இயேசு உலக பிரகாரமா எதுவும் தரமாட்டாரா? எல்லாத்தையும் தருவார். நமக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் தேவன் தருவார், தந்திருக்கிறார், இனியும் தருவார். என்ன தராம ஆண்டவர் நமக்கு விட்டுட்டாரு சொல்லுங்க? என்ன தராம விட்டுட்டாரு? இது வரைக்கும் நமக்கு என்ன தேவை? போதுன்ற அளவுக்கு தான் சாப்பாடு கொடுத்துருக்கிறார் இல்லையா? போடுறதுக்கு ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட ட்ரெஸ் கொடுத்துருக்கிறார் இல்லையா? ஒரு மாசத்துக்கு செலவு பண்றதுக்கு தேவையான பணத்தை கொடுத்துருக்கிறார். கவனிச்சு கொள்ளுங்க. மத்தவங்களை பார்த்து உங்களை நீங்க சூடு போட்டுக்காதீங்க. அவன் பெரிய வீடு கட்டிட்டான், இவன் பெரிய வீடு கட்டிட்டான். நான் திருப்பியும் சொல்றேன், நான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு முப்பது ஆண்டு காலமாகிறது, முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாகிறது. இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கிட்டேன், பதினெட்டு வயசுல ஏத்துக்கிட்டேன். இந்த முப்பத்தி ரெண்டு வருஷமும் நான் சொல்லுவேன், இயேசு எனக்கு நல்லவராகவே இருந்திருக்கிறார். என்ன முப்பத்தி ரெண்டு வருஷமும் எனக்கு தேவைகளை சந்திச்சிருக்கிறாரு. கடன் இல்லாம என்னை வச்சிருக்கிறாரு, சந்தோஷமா வச்சிருக்கிறார், நிம்மதியா வச்சிருக்கிறார். எல்லா பிரச்சனையும் எல்லாரும் மாதிரி இருக்கும். எல்லா எல்லாருக்கும் வந்து சில பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஆனா அவைகளுக்கு நடுவுல கர்த்தர் சந்தோஷமாய் சமாதானமாய் வைப்பார். நாம் எதற்கு தேவனை தேடுகிறோம் என்று பார்க்கணும். நாம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தன் ஜீவனையே கொடுத்த ஒரு தேவன்கிட்ட நீங்க அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா அவருக்கு எப்படி இருக்கும்?
அழுறது நம்ம துக்கத்துல அழுறது வேற, உண்மையிலேயே துக்கம் இருக்கு. சில ஆட்கள் எல்லாத்துக்குமே அழும். அப்ப ஆண்டவருக்கு எப்படி இருக்கும் பாருங்க, உனக்காக நான் இவ்வளவு செஞ்சிட்டேன், என்னையே அவரையே தந்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி? அவ்வளவுதையும் கொடுத்துட்டாரு. இன்னும் ஆண்டவர் சமூகத்துல போயிட்டு, அதாவது திருப்பியும் சொல்றேன், துக்கத்துல அழுவுறது வேற. உண்மையிலேயே துக்கம் இருக்கு. மரியாள் போய் அழுதாங்க, மார்த்தாள் மரியாள்ல மரியாள் போய் அழுதாங்க. காரணம், அவங்க துக்கம் பெருசு, சகோதரன் இழந்துட்டாங்க. சும்மாவே அழுதா எப்படி? எதுக்கு எடுத்தாலும் நம்மள மாதிரி நம்மளை அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தேவன் உலகத்துல வேற, அந்த மாதிரி தேவனை வேற எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. அவர்கிட்ட போய் எப்ப பார்த்தாலும் அதை கொடு இதை கொடு எப்ப கொடு, ஆண்டவர் சொல்றாரு நான் தரேன், எல்லாம் தரேன், வந்து முதல்ல உட்காந்து பேசு. உன்னதப்பட்ட வாசிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்ற, நீ வா முதல்ல என் கூட உலாவு, தோட்டத்துல உலாவு, நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன். இங்க ஆண்டவருடைய அது இருதயத்தினுடைய சந்தோஷம் அது. அல்லேலூயா. முதலாவதாக அப்பத்துக்கு பின்பற்றுகிற கூட்டமாக இருக்கக்கூடாது. இப்ப வேற ஒரு கூட்டம் இருக்கு, இந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். வாசிங்க, ஆஹ் லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
தேவையானது ஒன்றே.
தேவையானது ஒன்று,
மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத.
நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார்.
இப்ப இங்கேயும் ஒரு குரூப் இருக்கு, இங்கேயும் ஒரு குரூப் இருக்கு. இப்போ இந்த அம்மாவும் அதான் கேக்குது, இப்ப நான் இயேசுநாதருக்கு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்ப இயேசுநாதர்கிட்ட சாப்பாட்டுக்கு வந்த குரூப் போச்சு. இப்ப ரெண்டாவது குரூப் இயேசுநாதருக்கு சாப்பாடு கொடுக்குற குரூப். இப்ப இந்த அம்மா பயங்கர பிஸி, பயங்கர பிஸி. இப்ப இந்த அம்மா வந்து கேக்குது, தெரிஞ்ச சம்பவம் தான். இந்த அம்மா வந்து கேக்குது, நான் இவ்வளவு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு, இவ ஆண் உட்காந்து வாய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, இவ்வளவு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டீங்களா? போய் கொஞ்சம் வேலை பாருங்கன்னு சொல்ல மாட்டா. It's a practical problem. இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. நிறைய பேர் மார்த்தாளை திட்டுவாங்க. மார்த்தாளை திட்டுவதற்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு மார்த்தாள் இல்லாவிட்டால் பல வீட்டுல சாப்பாடே இல்லை. ஆனால் இயேசு வந்திருக்கும் போது எது இம்பார்ட்டன்ட்? இயேசு கிறிஸ்து அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவுக்கு சாப்பாடு இல்லைன்னா ஆண்டவரே ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னா பொறுத்துக்கு போறாரு. நாற்பது நாள் சாப்பிடாம இருந்த ஆண்டவர் அவரு. ஆனால் அவர் எதை அவர் எதை விரும்புறாரு? எனக்கு நீ உள்ள சாப்பாடு செய்யறதை விட உனக்கு தேவையான விஷயத்த பேசத்தான் நான் உன் வீட்டுக்கே வந்திருக்கிறேன். நான் வந்ததே உனக்கு தேவையான விஷயத்த பேசுறதுக்கு. இன்னைக்கு நீ என்னை விட்டுட்டீன்னா இந்த வார்த்தை உனக்கு திரும்பி கிடைக்காது. நான் சொல்றத உனக்கு மரியாள் சொல்லலாம், இயேசு இப்படி சொன்னாரு, இந்த மாதிரி சொன்னாருன்னு. ஒருவேளை மரியாள் சேர்த்தும் சொல்லலாம், குறைச்சும் சொல்லலாம். ஆனா நீ உட்காந்து வாங்குற மாதிரி வர. இன்னைக்கு ஸ்பிரிச்சுவலி டெவலப் ஆயிருக்கிறோம், ஆனால் பாதத்தில் உட்காருகிறோமா? பாதத்தில் உட்கார்ந்து எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுகிறோமா? இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்? Spiritually busy. நிறைய ஊழியக்காரங்க ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவாங்க, குறிப்பா எவாஞ்சலிஸ்ட் சொல்லுவாங்க, எங்கெங்க பிஸியா இருக்கிறோம். இது அல்ல, இது மினிஸ்ட்ரி. ஆனா கர்த்தர் எதுக்கு அழைச்சா தெரியுமா? இந்த மூணு நாள் வர்றதுக்கு முன்னாடி எவ்வளவு நேரம் அவர் பாதத்துல உட்கார்றோங்கிறமே அதுதான் முக்கியம்.
இது ஒன்றரை மணி நேரம் பேசுறது ஒண்ணும் இல்ல. இந்த ஒன்றரை மணி நேரத்துல ஒரு அபிஷேகம் வரணும்னா, இந்த ஒன்றரை மணி நேரத்துல பேசுறது உங்களுக்கு ரீச் ஆகணும்னா, இப்போ சொல்வேன், நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த கொரோனா பீரியட்ல ஆஹ் உங்க செய்தியை கேட்டோம், கொரோனா நேரத்துல உங்க செய்தியை கேட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கொரோனா நேரத்துல தான் அவங்க கேட்டுருக்கிறாங்க. கொரோனா வந்து ரெண்டாயிரத்தி இருபது, நாங்க ஊழியத்தை ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி நாலு. எங்க செய்தி ரீச் ஆகிறதுக்கு பதினாறு வருஷம் ஆயிருக்குது. எத்தனை வருஷம் ஆயிருக்குது? பதினாறு வருஷம் ஆயிருக்கு. ஆனா பதினாறு வருஷமும் ஊழியம் பண்ணிருக்கிறோம், ஆண்டவர் நடத்தி இருக்கிறாரு. ஆனால் ஏற்ற நேரம் வரும்போதுதான் அந்த வார்த்தை உங்களுக்கு ரீச் ஆயிருக்குது. புரியுதா உங்களுக்கு? அப்படின்னா நாம எவ்வளவு தேவ பாதத்துல உட்கார்றோமோ அவ்வளவு ரீச் ஆகும். இன்னைக்கு இங்க பாதத்துல உட்காராம பிஸி, ரொம்ப பிஸி. தேவனை பார்க்காம நான் ஒருத்தரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஒரு அவசியமே எனக்கு இல்லை. இயேசு கிறிஸ்து பிதாவை பார்க்காம வேற யாரையும் பார்க்கறது இல்ல. ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் நாலாவது வசனம் சொல்லுது, அவர் காலை தோறும் ஏஞ்சிருவாரா இயேசு, கற்றுக்கொள்ளுகிறவனை போல. இயேசு பத்தின ப்ராபசியை ஏசாயா சொல்லுவாரு ஐம்பதாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, அதிகாலை நீர் என்னை எழுப்புகிறீர், கற்றுக்கொள்ளுகிறவனை போல நான் கற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே பிதாவின் சமூகத்துல உட்கார்ந்துட்டு தான் வராரு. இந்த தேவ சமூகத்துல உட்கார்றது இருக்கா? அதுதான் எடுபடாத நல்ல பங்கு. எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தேவன் கிட்ட இருந்து நீங்க வாங்குற வார்த்தை இருக்குதுல்ல, அதுதான் இருக்கிறதுலயே பெஸ்ட். இப்ப நாங்க பிரசங்கம் பண்றோம், நீங்க கேக்குறீங்க. இந்த இது வந்து தேவை, ஒரு காலகட்டம் வரைக்கும் தேவை, உருவாக்குதல். ஆனா நீங்கள் செய்யறது ஒண்ணு இருக்குது. புரியுதா உங்களுக்கு? சில நேரத்துல நான் அதாவது ஒரு ரெண்டு ஜென்ரேஷன் உள்ளவங்களை பார்க்கும்போது, இப்போ தாய் வந்து நல்லா சமைப்பாங்க, நல்லா சமைப்பாங்க. எந்த பொண்ணு தாய் கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நல்லா வருதோ அந்த பொண்ணும் நல்லா சமைக்கும். இன்னும் சொல்ல போனா அதை விட நல்லா சமைக்கும் அம்மா விட. அப்ப அம்மா கிட்ட நல்லா படிச்சுட்டு ஒண்ணு வருது இல்ல, ஒருத்தர் வராங்கல்ல, அவங்க நல்லா பாருங்க, அவங்களுக்குன்னு ஒரு கலை இருக்கும். ஆனா அம்மா சமைச்சதுன்னு ஒண்ணு இருக்கும். அம்மா சமைச்சது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பல நேரத்துல நாம செய்யறது ஒண்ணு இருக்கு, நாம கத்துக்கிட்டு வர விஷயம் ஒண்ணு இருக்குது. கண்டிப்பாக தாய் நல்லா தான் செய்வாங்க இல்லையா? ஏன்னா தாய் செய்யும் போது அதுல அன்பை கலந்து செய்வார்கள். அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வர்றது ஒண்ணு இருக்குது, அதோட கூட சேர்ந்து நம்மளும் சேர்ந்து செய்யறதுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து ஒருத்தர் செய்யறாங்கல்ல, அவங்க சாப்பாடு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும். அதே தான் உங்களுக்கு சொல்றேன், நீங்கள் இங்கே கத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கிறது, ஆனால் தேவனுடைய பாதத்திலிருந்து உங்களுக்கென்று கத்துக்கொள்கிறது ஒன்று இருக்கிறது. இந்த ரெண்டையும் உடையவன் தான் தேவனுக்கு முன்பாக எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொள்ளும். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம்? யாரோ கொடுக்குற சாப்பாடுல சாட்டிஸ்பாக்சன் ஆயிடுறோம்.
ஓ, அவர் செய்தி சூப்பரா இருக்கு, அங்க போறோம், இதை கேட்கிறோம், இதை கேட்கிறோம். நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அவர் கமெண்ட்ரியை படிச்சேன். நம்ம நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, அவருடைய கமெண்ட்ரி, இவருடைய கமெண்ட். நம்ம அதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்ப நம்ம சொல்ற விஷயங்களை பார்த்துட்டு கேட்பாங்க, நீங்க யார் கமெண்ட்ரியை படிப்பாங்க? நான் கமெண்ட்ரி எல்லாம் படிக்கிறதே இல்லை. யார் கமெண்ட்ரியும் படிக்க மாட்டேன், யார் புக்கையும் படிக்க மாட்டேன். ஒரு காலத்துல படிச்சுக்கிட்டு இருந்தேன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. எப்ப ஆண்டவர் எனக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்தாரோ, அவங்க படிக்க கூடாதுன்னு இல்லை, இப்பவும் சொல்றேன், படிக்க கூடாதுன்னு கிடையாது, அது ஒரு காலகட்டம். ஆனால் இப்ப பாருங்க, ஒருத்தர்கிட்ட இன்ஜினியரிங் அசிஸ்டண்டா இருக்கீங்க, அவர் சொல்றதை நீங்க என்ன செய்வீங்க? செய்வீங்க. ஒரு நாள் வரும், நீங்களே இன்ஜினியராக மாறுவீர்கள். நீங்க பிளான் போடுவீங்க, நீங்க சொல்றதை இன்னொருத்தர் செய்வாங்க. அந்த இடத்துக்கு வாங்கன்ற. இதுதான் எடுபடாத நல்ல பங்கு. இன்னைக்கு நாம அந்த பாதத்துல உட்கார்ற இடத்துக்கே வரமாட்டோம். We are satisfied. எங்க சாட்டிஸ்ஃபைட்? ஓ, அவர் செய்தி கேட்ட, இவர் செய்தி கேட்ட, நல்லது கேளுங்க, வேணாம் சொல்லல. எனக்கு என்ன தருகிறீர் ஆண்டவரே, எனக்கு என்ன பேசுறீங்க? இதுல இருந்து ஒரு இந்த பைபிள் ரெண்டாயிரம் வருஷமா புது புது பொக்கிஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுல உங்களுக்குரிய பங்கு ஒன்று இருக்கும். அந்த பங்கை நீங்க வாங்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு.